டாக்டர், இந்த ஹெர்னியா வந்துட்டு ஜெனட்டிக்ஸ்னால வர வாய்ப்பு இருக்கா?
ஐடியலி ஜெனட்டிக்ஸ்னால வர சான்ஸ் கம்மி தான். பட் இதே மாதிரி லங் பிரச்சனை அவங்க அம்மாவுக்கு இருந்தது, எனக்கும் இருக்குது, அதே லங்கு பிரச்சனைனால இருமல் இதனால வரலாம் அப்படின்னு வரலாமே தவிர, ஜெனட்டிக்ஸ்னால வேற ஒரு பிரச்சனை வயிறு ப்ரெஷரை ஏற்றுது, அதனால் வரலாமே தவிர ஜெனட்டிக்ஸ்னால ஹெர்னியாங்கிறது வராது.
அண்ட் இந்த ஹெர்னியான்றது எந்த ஏஜ் பீப்புளுக்கு காமனா வருது அதிகமா?
யூஸ்வலாக எப்படி இருக்கும்னா கொஞ்சம் ஓல்டேஜ் பீப்புளுக்கு தான் வரும். ஆனால் there is also component called congenital ஹெர்னியாம்பாங்க. அதாவது நம்ம சொன்னோம்ல, டெஸ்டிஸ் மேலேருந்து கீழே இறங்கி போகுது, அப்புறம் அது வந்து ஸ்னக்காக க்ளோஸ் ஆகணும்னு சொன்னோம். ஸ்னக்காக க்ளோஸ் ஆகலைன்னா பிறந்த குழந்தைங்களுக்கு கூட ஹெர்னியா இருக்கலாம். It's called congenital ஹெர்னியாம்பாங்க. So அப்பையிலேருந்தே இருக்கலாம். That is also a possibility. But ஐடியலாக என்ன ஆகும்னா, யூஸ்வலாக கொஞ்சம் ஸ்னக்காக க்ளோஸ் ஆகிடும். இந்த மாதிரி எல்லாம் போக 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 பேஷண்ட்ஸ்க்கு இந்த கான்ஸ்டிபேஷன் இந்த மாதிரி அதர் சிம்டம்ஸ் வரும்போது அது இன்னும் கொஞ்சம் ஆக்ரவேட் ஆகி அதெல்லாம் கான்ட்ரிபியூட்டிங் ஃபேக்டராக இருக்கும் போது ஒரு 45, 40 to 50 ஏஜஸில் it is quite clear that you can get
இன்னொரு காமனான டவுட் என்னன்னா, ஒரு பேஷண்ட் இப்போ ஹெர்னியா இருக்குன்னா அது சர்ஜரி தான் ஒரே சொல்யூஷனா, இல்லை டேப்லெட்ஸ் மூலமாகவும் சரி பண்ணிடலாம்?
இந்த டவுட்டு தான் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ இதை வந்து இந்த மித்தை பிரேக் பண்ணி தான் ஆகணும். ஹெர்னியாக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கிடையாது. ஹெர்னியாக்கு surgery is the treatment. No one can come and tell that I can give you a tablet, உனக்கு ஹெர்னியா சரியாயிடும் அப்படின்னு யாருனாலையும் சொல்லவே முடியாது.